அன்பிற்குரியவர்களே அனைவருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கிறீங்களா? நீங்கள் எல்லாருமே நீண்ட ஆயுள் ஆரோக்கியமாக இருக்கணும்னு நான் உங்களுக்காக கடவுளிடம் பிரார்த்தனை பண்ணிக்கிறேங்க. இன்றைக்கி நாம் இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, வைகாசி விசாகம், வைகாசி விசாக திருநாள், அதை பற்றி தாங்க பார்க்க போகிறோம். இந்த வீடியோ முதல் முறையாக பார்க்குறவங்களா இருந்தால் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். வைகாசி விசாகம் என்னைக்கு வருதுன்னு பார்த்தீங்க, வைகாசி விசாகம் அப்படிங்கிறது வந்து முதல்ல முருகக்கடவுள் அவதரித்த நாள் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. முருகக்கடவுள் அவதரித்த நாளை வந்து நம்ம வந்து ஞாபகமாக வச்சு அவருடைய பிறந்த நாள், அவருடைய பிறந்த நாளை நம்ம வந்து ஒரு திருவிழாவாக எடுத்து கொண்டாடுறோம் அப்படின்னு நமக்கு சொல்லியிருக்கிறாங்க. வைகாசி விசாகம் வந்து மே மாதம் இருபத்தி ரெண்டாம் தேதி புதன்கிழமை வருதுங்க. விரதம் இருக்கிறவங்க அந்த அன்னைக்கு தான் இருக்கணும். ஏன்னா விசாக நட்சத்திரம் வந்து அந்த அன்னைக்கு இருபத்தி ரெண்டாம் தேதி புதன்கிழமை காலையில் எட்டு மணி பது பதினெட்டு நிமிஷத்துக்கு துவங்கி மே மாதம் இருபத்தி மூணாம் தேதி காலையில் ஒம்பது நாற்பத்தி மூணு வரைக்கும் விசாக நட்சத்திரம் இருக்குதுங்க. அதனால வந்து அந்த இருபத்தி ரெண்டாம் தேதி புதன்கிழமை தான் விரதம் இருக்கிறவங்க விரதத்தை பிடிக்கணும். அந்த அன்னைக்கு விரதம் இருக்கிற சுத்தமாக நம்மளால் தண்ணி குடிச்சிட்டு இருக்க முடியாது, அந்த மாதிரி பாலும் பழமெல்லாம் சாப்பிட்டுட்டு இருக்க முடியாது அப்படின்னு உடம்பு தொந்தரவு இருக்கிறவங்க வந்து ஒரு நேரம் சாப்பிட்டுட்டு விரதம் இருந்துக்கலாம். மற்றவங்க வந்து பாலும் பழமோ இல்லை உங்களுக்கு என்ன இளநியா இல்லை வேறு தண்ணி மட்டும் குடிச்சிட்டு இருக்கிறீங்களா, அது வந்து உங்களுடைய விருப்பம், உங்களுடைய சௌரியம். அந்த மாதிரி விரதம் இருக்கலாம். விரதம் இருந்துட்டு சாயந்தரமாக பக்கத்தில் முருகன் கோயிலில் பால் குடம் எடுக்கிறவங்கெல்லாம் எடுப்பாங்க, காவடி எடுக்கிற இடமெல்லாம் இருக்கும். அந்த மாதிரி இருக்கிற இடமா, நிகழ்ச்சிகள் நடக்கிற இடமா இருந்தால் கண்டிப்பாக போய் கலந்துக்கோங்க, நல்ல பலன் கிடைக்குங்க. அதில் அந்த அன்னைக்கு பக்கத்தில் இருக்கிற நீ நீங்கள் விரதம் இருந்து முடிச்சுட்டு அந்த அன்னைக்கு பக்கத்தில் முருகன் கோயில் இருக்கும் இல்லைங்களா, அங்கே போய் நாங்கள் சாயந்தரமாக சாமியெல்லாம் கும்பிட்டுட்டு வீட்டில் வந்து மறுபடியும் சாமி கும்பிட்டுட்டு உங்கள் விரதத்தை முடிச்சுக்கோங்கங்க. அந்த மாதிரி விரதம் இருக்கிறதுனால நமக்கு என்ன பலன் கிடைக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, குழந்தை பேருக்காக விரதம் இருப்பாங்க, திருமண தடைகள் நீங்கணும்னு விரதம் இருப்பாங்க. நம்ம நம்ம குலங்கள் தலைக்கும், அதாவது நம்ம குலம் தலை தலைமுறை தலைமுறையாக தலைக்கும். அப்புறம் நமக்கு ஏதாவது ஆபத்துகள் வர மாதிரி இருந்தால் அதுலேருந்து நமக்கு முருகன் நம்மளை காப்பாற்றி கொடுப்பாருங்க. இந்த மாதிரி நிறையா இருக்குதுங்க, சரிங்களா. பொதுவாக வந்து சஷ்டியில் தான் குழந்தைக்காக வேண்டுவாங்க. ஆனால் வந்துங்க வைகாசி விசாகத்தில் வேண்டுனா அடுத்த வைகாசி விசாகத்துக்கே வந்து குழந்தை பேர் உண்டாகும் அப்படிங்கிறது நம்பிக்கைங்க. அதனால இந்த மாதிரி குழந்தை பேர் இருக்கிற இருக்காக விரதம் இருக்கிறவங்க இந்த வைகாசி விசாகத்திலே வந்து நீங்கள் வேண்டிக்கோங்க. கண்டிப்பாக உங்களுக்கு எல்லாத்துக்குமே அடுத்த வருஷம் குழந்தை பேர் உண்டாகணும்னு சொல்லி உங்களுக்காக நானுமே பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். அதுக்கப்புறம் வந்து இன்றைக்கி நம்ம அன்னதானம் என்ன பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா, அன்னதானம் வந்து அந்த தயிர் சாப்பாடு கொடுக்கறது ரொம்ப விசேஷம் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுபோக நம்ம வெயில் காலமாக இருக்கும் அப்படிங்கிறதுனால அந்த செருப்பு, கொடை, அந்த மாதிரி பானகம், நீர்மோர் அந்த மாதிரி எல்லாமே கொடுக்கலாம். உங்களால் முடிஞ்ச தயிர் சாப்பாடு யாருக்காவது வாங்கி ஒரு ரெண்டு பேர்த்துக்கோ நாலு பேர்த்துக்கோ கொடுங்க. அந்த மாதிரி அன்னதானம் பண்ணுறது ரொம்ப சிறப்பு.
அப்புறம் வந்து முருகர் கோயிலெல்லாம் பக்கத்துலேயோ இல்லை நீங்கள் எங்கே தூரமாக எங்கேயாவது போகணுன்னா கூட போய் அந்த கோயிலெல்லாம் கலந்துட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ரொம்ப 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 குடும்பத்தில் நல்ல விசேஷங்கள் நல்லபடியாக நடத்தி கொடுப்பாருங்க. அந்த அன்னைக்கு வீட்டில் வந்து நீங்கள் என்ன பாராயணம் பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சிறப்பான மந்திரம்னு பார்த்தீங்கன்னா ஓம் சரவணபவ அப்படிங்கிற மந்திரம், அப்புறம் ஓம் முருகா அப்படிங்கிற மந்திரம். இதெல்லாம் நீங்கள் வந்து நூற்றி எட்டு தடவையா இல்லை நீங்கள் எப் எவ்வளோ வேணால் நீங்கள் சொல்லலாம். அப்புறம் வேறு என்ன படிக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கந்த சஷ்டி கவசம், திருப்புகழ், கந்தர் அலங்காரம், வேல்மாறல், கந்தர் அனுபூதி, இந்த மாதிரி நிறைய இருக்குதுங்க படிக்கிறதுக்கு. எனக்கு ஒன்றுமே தெரியாது, நான் அதெல்லாம் படிக்க முடியாது அப்படின்னா நீங்கள் வந்து ஓம் சரவண பவ அப்படிங்கிற அந்த மந்திரத்தையே சொல்லுங்கள். நீங்கள் எத்தனை தடவை சொல்கிறீங்களோ உங்களுக்கு அவ்வளோ நல்ல பலன் கிடைக்குங்க. நீங்கள் வந்து உங்கள் மனசில் ஏதாவது ஒரு சிரமத்தை நினச்சிட்டு அந்த ம மந்திரத்தை சொல்லுங்கள். அதுக்குண்டான பலனை வந்து கடவுள் உங்களுக்கு அது கண் கூட நடத்தி கொடுப்பாருங்க. நீங்கள் வேணாலும் ஒரு நாள் ஃபுல்லாக அதுக்கு வந்து சொல்லிகிட்டே இருங்க. அந்த அன்னைக்கு விரதம் இருக்கிற அன்னைக்கு நீங்கள் அந்த மந்திரத்தை சொல்லிகிட்டே இருங்க. உங்களுக்கு அந் அதுக்கு அதுக்கு உண்டான பலன் கண்டிப்பாக கிடைக்கும். சரிங்களா? இந்த மாதிரி விரதம் இருந்து முருகருடைய அருளை பெறுங்கள். முருகர் முருகருடைய அருளை பெறுங்கள். அதே மாதிரி நானும் வந்து உங்களுக்காக வேண்டிக்கிறேன் கடவுள்கிட்ட. நீங்கள் எல்லாருமே விரதம் இருக்கிறீங்க. அன்னைக்கு வந்து நீங்கள் என்ன நைவேத்தியம் வைக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த என்ன தேனும் தினை மாவும் அது சொல்லுவாங்க. அது வந்து முருகருக்கு ரொம்ப பிடித்தமான ஒரு நெய்வேத்தியம். அது வைக்க முடிஞ்சால் வைங்க. அப்படி இல்லைன்னா பாலும் நாட்டு சர்க்கரையும் வெத்தலை பாக்கு பழம் அந்த மாதிரி ஏதாவது எளிமையாக வச்சு வழிபாடு பண்ணுங்கங்க. இந்த வீடியோ கண்டிப்பாக வந்து உங்களுக்கெல்லாம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா எனக்கு ஒரு லைக் பண்ணுங்கள். ஏதாவது சொல்லணும் கேட்கணும் அப்படின்னீங்கன்னா எனக்கு கமெண்டில் கேளுங்க, நான் உங்களுக்கு பதில் சொல்கிறேன். என்னோடய Gowri's Home சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். நன்றி, வணக்கம்.